தமிழக அரசு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததை கண்டித்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சோற்று சட்டியுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாயிலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை. ஊராட்சி செயலர் உள்ளிட்ட மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நிரந்தர பணியிடத்தில் பணி நியமனம் செய்யப்பட வேண்டும். ஊராட்சியில் பணிபுரியும் அனைத்து தற்காலிக பணியாளர்களுக்கும் குடும்ப நல நிதி வழங்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சோற்று சட்டியுடன் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தமிழ்மலர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாவட்ட தலைவர் மாதவன்ராஜ், ஏஐடியுசி மாவட்ட தலைவர் ராஜ்மோகன், மாவட்ட பொதுச் செயலாளர் ராமன் மற்றும் ஏராளமான தூய்மை பணியாளர்கள், OHD ஆபரேட்டர்கள் மற்றும் திரளான தொழிலாளர்கள் பங்கேற்றனர். கையில் சோற்று சட்டி ஏந்தி தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நிரந்தர பணியிடத்தில் பணி நியமனம் வழங்க வேண்டும். தோழர் ஆர் தமிழ்மலர் அவர்கள் தலைமையிலும் நடைபெறுகின்ற இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு தமிழ்நாடு ஊரக வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கணினி இயக்குநர்களுக்கு வருடாந்திர நிரப்ப வேண்டும். அவ்வாறு நிரப்பும் போது தற்காலிகமாக பணிபுரியும் மேல்நிலை கணினி இயக்குபவர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச கூலி சட்டப்படி ஊதியம் வழங்க வேண்டும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி தற்காலிகமாக பணிபுரியும் அனைவருக்கும் பணிக்கொடை, சமூக பாதுகாப்பு, மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு குறிப்பாக கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் சுகாதார ஊக்குநர்கள், மேல்நிலை தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளி சுகாதார பணியாளர்கள், கணினி இயக்குபவர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம். இன்றைக்கி குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து அவங்களுக்கு அடிப்படை சம்பளம் என்பது இன்றைக்கு வந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு 5000லேருந்து 7000 வரைக்கும் இருக்குது. அதே போல் சுகாதார பணியாளருக்கு 5000 ரூபா இருக்குது.
இன்னும் அந்த சுகாதார ஊக்குநர்களுக்கு 2000 ரூபா சம்பளம். 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகிறவர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும். ஊராட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு எந்த துறையில் பணியாற்றினாலும், எந்த வேலையை பார்த்தாலும் அவங்கள 10 ஆண்டுகள் வேலை பார்த்தவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு இன்றைக்கி கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்துருக்கு. அந்த கோர்ட்டினுடைய உத்தரவு அடிப்படையில் உடனடியாக அவர்களை பணி நிரந்தரம் செய்யணும். அவங்களுக்கு வந்து பணிபுரிந்தவங்களுக்கு, தடுப்பு பணியில் ஈடுபட்டவங்களுக்கு ஊக்கத்தொகை 15,000 ஊக்கத்தொகை வழங்குறதா சொன்னாங்க. இதுவரைக்கும் வழங்கலை. அதை உடனடியாக வழங்கணும். இதுக்கு வலியுறுத்தி வர ஆகஸ்ட் 15ஆம்
தேதியிலேருந்து காலவரையற்ற வேலை
ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் இந்த துறையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் இன்றைய வேலை நிறுத்தம் நடைபெறுவதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு.